வணக்கம் அன்பு நண்பர்களே. தென் மாவட்டங்களை குறிவச்சு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் அமித்ஷா அவர்களுடைய வருகையும் ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. தென் மாவட்டங்கள்ல என்னதான் ஸ்கெட்ச் போட விரும்புது பாஜக, திமுக தென் மாவட்டத்துல ஏன் பொதுக்குழுவை madurai யில நடத்துனாங்க, இப்படி பல்வேறு வகையான கேள்விகளுக்கான விடைகளோட தான் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல பாஜகவை பொறுத்தவரை அண்மையில விரைவிலேயே அமித்ஷா வர இருக்கிறார். 8ஆம் தேதி madurai க்கு வர இருக்கார். அங்க வைத்து தென் மாவட்ட பாஜக நிர்வாகிகளை எல்லாம் சந்தித்து உரையாட இருக்கார். பாஜக தென் மாவட்டங்களை இப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்து முன்னணி முருகன் மாநாடையும் இதே madurai யை மையமாக வைத்து நடத்தது. அது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டினுடைய வேலைகளை இழுத்து போட்டு பாஜக செய்தது. அதாவது சங் பரிவார அமைப்புகள் அப்படிம்பாங்க, அதாவது இந்துத்துவ அமைப்புகளுடைய கிளை அமைப்புகள். அது ஏன் madurai யை இந்த முறை மையப்படுத்தி பாஜக அரசியல்ல சூடு பண்றாங்க, ஏன் திமுக madurai யில பொதுக்குழுவை நடத்தணும், இரண்டுக்குமான ஒரு முடிச்சுதான் இந்த வீடியோல பேச போறோம். பொதுவா தென் மாவட்டங்கள்ல, அதாவது கன்னியாகுமரியில இருந்து ஆரம்பிச்சு அந்த பக்கத்துல தேனி வர ஒரு madurai எல்லாமே சேர்ந்த ஒரு பகுதிகள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், madurai, Sivaganga, Ramanathapuram, Dindigul, Theni வர இப்படி ஒரு வகையான ஒரு தென் மாவட்டங்கள். இந்த தென் மாவட்டங்கள்ல மொத்தமா ஒரு 58 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த 58 சட்டமன்ற தொகுதிகள்ல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் 40 தொகுதிகள் ஜெயிச்சிருந்தாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி கடந்த தேர்தல்ல 18 தொகுதிகள்ல தான் ஜெயிச்சிருந்தாங்க. சோ போன தேர்தல்ல இருந்த அதே வெற்றியை தக்க வைக்கணும் அப்படிங்கக்கூடிய வேகம் ஸ்டாலின் அவர்கள்கிட்டையும், போன தடவை இழந்ததை தென் மாவட்டத்தில் ஏற்பட்ட சரிவை போக்கியறணும் அப்படிங்கக்கூடிய வேகம் பாஜக அதிமுக முகாம்லையும் இருக்கு. இதுக்கு என்ன வகையான காய் நகர்த்தல்கள் இப்ப செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம பேசிடலாம். ரொம்ப குறிப்பா தென் மாவட்டங்களை நீங்க ஜாதி அடிப்படையில பிரிச்சீங்கன்னா 3 ஜாதிகள் வலுவான கட்டமைப்புள்ள ஜாதிகள். ஒன்று முக்குலத்தோர் சமூகம். அந்த முக்குலத்தோர் சமூகத்தினுடைய ஓட்டுகள் போன தடவை அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு முழுதாக கிடைக்கல. அது ஏன் கிடைக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிடிவி தினகரன் தனியா அமமுக அப்படிங்கக்கூடிய கட்சியின் சார்பில் அவர் தனித்து களம் கண்டார். ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவோட தான் இருந்தார். ஆனாலும் டிடிவி தினகரன் தனித்து களம் கண்டப்ப டிடிவி தினகரன் பெரிய ஓட்டு வித்தியாசத்துல தாக்கத்தை ஏற்படுத்தினார். ரொம்ப குறிப்பா காரைக்குடி அப்படின்னு ஒரு சட்டமன்ற தொகுதி எடுத்துட்டா கூட அங்கேயே 40,000 ஓட்டு எடுத்து காட்டுச்சு அமமுக. ஆனா ஹெச் ராஜா தோத்தது வெறும் 25,000 ஓட்டுல தான். இது ஒரு உதாரணம் தான். இதே மாதிரி தென் மாவட்டத்திலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்குநேரியை சொல்லலாம், நிறைய ஊர்களை சொல்ல முடியும். இப்படி கிட்டத்தட்ட ஒரு வாசுதேவநல்லூர் உட்பட ஒரு 10 தொகுதிகள்ல அமமுகவால தென் மாவட்டங்கள்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தோத்து போனாங்க. தமிழகம் ஒட்டுக்கும் பாத்தீங்கன்னா 21 தொகுதிகள்ல அமமுக எடுத்த ஓட்டு அதிமுகவுடைய தோல்விக்கு காரணமாக இருந்துச்சு. சோ இது வந்து இந்த முறை டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கார். சோ அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடியவங்க மதுரையை ஏன் மையப்படுத்துறாங்கன்னா, இந்த முறை முக்குலத்தோர் சமூகத்துக்கு மத்தியில அதிருப்தி இல்ல. அதிருப்தி இல்லாததுக்கு காரணம் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் இருக்காங்க. ஓபிஎஸ் நிலைமை மட்டும் இன்னும் காலப்போக்கில் தான் தெரியும். இருந்தாலும் டிடிவி தினகரன் தன்னை பலம் நிரூபித்து காட்டிவிட்டார். அமமுகவுக்கு எவ்வளவு ஓட் பேங்க் இருக்கு அப்படிங்கறத அவர் நிரூபிச்சு காட்டினாரு. சோ அவர் வந்து இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருக்காரு, ஒரு அங்கமா இருக்காரு. சோ அதனுடைய ஒரு வெளிப்பாடு ஒன்று. இன்னொன்று, முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவரை பாஜக மாநில தலைவர் ஆக்கியிருக்கு. நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் இருக்காரு. சோ இது ரெண்டும் சேர்றப்ப தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு இழந்து போன முக்குலத்தோர் செல்வாக்கு மீண்டும் வந்திருக்கும் அப்படின்னு பாஜக நம்புறாங்க. அது பாஜகவுக்கும் பலனை தரும், அதிமுகவுக்கும் பலனை தரும் அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை ஒரு பக்கம். இது முக்குலத்தோர் சமூகத்துக்கு. இரண்டாவது இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய சமூகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாடார் சமூகம். நாடார் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நாடார் சமூகத்துக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதிமுக அண்மையில எம்பி பதவியை இன்பத்துறை அப்படிங்கிறவருக்கு வழங்கியிருந்துச்சு. ராதாபுரத்துல அப்பாவு அவர்களோடு போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர் இன்பத்துறை. அது மட்டும் இல்லாம தென் மாவட்டங்கள்ல நாடார் ஓட்டுகளை குறிவைத்து தான் திராவிட முன்னேற்ற கழகம் கனிமொழி அவர்களை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்துக்கு தேர்தல் பொறுப்பாளரா நியமிச்சிருந்தாங்க. சோ அதே போன்று அதிமுக இன்பத்துறையை ஒரு ராஜ்யசபா எம்பி அப்படிங்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்த்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே அங்கு மாநில தலைவராக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாடார் சமூகத்தை சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் இருந்திருக்காங்க. சோ அதுவும் அவர்களுக்கு ஒரு பலம் வாய்ந்ததா பார்க்கலாம் அப்படின்னு அவர்கள் நினைக்கிறாங்க. மூன்றாவது இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை பொறுத்தவரை சமீப காலமாகவே தொடர்ந்து ஜான் பாண்டியன் பாஜகவோட தான் நெருக்கமா இருக்காரு. கிருஷ்ணசாமி அவர்கள் சின்ன சின்ன முரண்கள்ல இருந்தாலும் கூட கிருஷ்ணசாமியையும் கூட பேசி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. அப்ப பாஜக பொதுவா சோசியல் இன்ஜினியரிங்னு ஒரு தளத்துல ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. சமூக பொறியியல் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு பிராந்தியத்திலும் இருக்கக்கூடிய சமூகங்களை தனதாக்கி கொள்றது. சோ அந்த வகையில தென் மாவட்டங்கள்ல மூன்று ஜாதிகளா முக்குலத்தோர், நாடார் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்று அவர்கள் பட்டியல் வைக்கிறாங்க. சோ இப்படி ஒரு லிஸ்ட் அவுட் பண்றப்ப இந்த மூன்று சமூகத்தோட ஆதரவும் அதிமுக பாஜக பக்கம் இருக்கணும் அப்படின்னு பாஜக கூட்டணி நினைக்கிறாங்க. அதற்காக தான் டிடிவி தினகரன் போன்றவர்களோட தொடர்ந்து பேசிக்கிட்டு அவர்களை எடப்பாடியோடு சமரசம் செய்து வைப்பதற்கான, அந்த கூட்டணிக்குள் இடம்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை திறந்து வைக்கிறதுக்கான சில காய் நகர்த்தல்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் மதுரையை குறி வைக்கிறாங்கன்னா, நம்ம முன்னரே குறிப்பிட்டதை போல நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் 2021 40 தொகுதிகளில் வெற்றியை தந்துச்சு. நான் குறிப்பிட்டதை போல ஒரு 10 தொகுதிகளில் அமமுகவால் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருந்துச்சு. இப்ப அவங்க அதைத்தான் இதே எங்கெல்லாம் பிளஸ்ஸா இருக்கிறதோ பாஜக அதிமுகவுக்கு அதைத்தான் மைனஸாக நினைத்துக் கொண்டு பிளஸ்ஸாக மாற்ற ஸ்டாலின் அவர்களும் துடிக்கிறார். என்னன்னா தென் மாவட்டங்களுக்கு முக்குலத்தோர் கடந்த முறை அதிமுகவுக்கு எதிராக இருந்தாங்க.
இந்த முறை முக்குலத்தோர் சமூக வாக்குகள் எப்படி மாறும்னு தெரியாது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று அங்க என்னெல்லாம் இப்பொழுது பாசிட்டிவா மாறிக்கோ அதையெல்லாம் இவர்கள் எதிராக நினைத்துக் கொண்டு சோ அதை சமன்படுத்தணும் அல்லது சரி செய்யணும்னா madurai போன்ற பகுதிகளில் இந்த பிராந்திய அரசியல் செய்யணும். அழகிரி போன்றவர்களை மீண்டும் ஒதுக்கிவிடக்கூடாது, அழகிரியை கூட அணைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சகோதரராக இருந்தாலும் கூட நீண்ட காலமாக ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த அழகிரி அவர்களை அவர் அணைத்துக் கொள்வதன் பின்னாலோ திராவிட முன்னேற்ற கழகம் பலவீனமாக இருக்கின்ற அர்த்தம் இல்ல. முதல்வர் ஸ்டாலின் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு, 200 சீட்டுகளுக்கு மேல ஜெயிக்கணும்னு இருக்காரு. சோ இங்க விஜய் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் என்பது தெரியல. சோ திராவிட முன்னேற்ற கழகம் கிடைக்கிற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம ஒவ்வொரு பூத்துக்கும் குறைந்தபட்சம் 30% பேர் திமுகவினரா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அசைன்மெண்ட்டும் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காரு. சோ அப்ப இதெல்லாம் இழந்த நிலை வேணும்னா இப்ப ஒரு பக்கம் வட மாவட்டத்துல பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் நெருக்கத்துல ஒன்றுபட்டு விட்டது என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக அதிமுக அணி பக்கம் இருக்கும். சோ அந்த இடத்துல அது கொஞ்சம் வலுவானதா தெரியும் வட மாவட்டங்கள்ல. கொங்கு மண்டலத்துல பொதுவாகவே கவுண்டர் சமூகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சமூகமாக இருக்கிறது. அந்த கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் edappadipalanisami அவர்கள். சோ edappadipalanisami அவர்களை கவுண்டர் சமூக மக்கள் தங்களுக்கு நேசத்துக்குரியவரா பார்க்கிற வாய்ப்பு இருக்கு. ஜாதிய பாசத்தோட அதிமுகவுக்கு பக்கம் அவர்கள் திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை மொத்தமா தூக்கி விடணும்னா தென் மாவட்டங்கள் தான் தூக்கி விட வேண்டும். அதனாலதான் மு க ஸ்டாலின் அவர்களும் தென் மாவட்டத்தை குறிவைத்து madurai யில இந்த பொதுக்குழுவை நடத்தியிருக்கார். சரி, கவுண்டர் ஜாதி பாசம் வந்து edappadipalanisami அவர்கள் மேல இருக்கும்னு எப்படி சொல்லணும்னா, கோயம்புத்தூர்ல போட்டியிட்ட 10 தொகுதிகளையும் ஜெயிக்கிறாங்க. கொங்கு மண்டலத்துலதான் அதிமுக பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களை எடுத்திருக்காங்க. சோ அதனுடைய அடிப்படையில கொங்கும் வட மாவட்டங்களும் அதிமுகவுக்கு சாதகமாக கொஞ்சம் அமையலாம். அதே நேரத்துல சென்னை மண்டலத்துல சென்னை மாதிரியான சிட்டியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் பலவீனமாக இருக்கு. ராயபுரம் தொகுதியில ஜெயக்குமார் அவர்கள் மைனாரிட்டி ஓட்டை முன்வைத்து அவரே தேர்தல் முடிவுகள் அவ்வப்போது சொல்லிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு அதிமுக சென்னை போன்ற பெருநகரங்கள்ல பலவீனமா தான் இருக்கு. சோ அப்ப அதிமுகவுக்கு ஸ்ட்ராங்கா வட மாவட்டங்களும் கொங்கு பெல்ட்டும் இருக்கு. சோ திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை வலுவா கடந்த முறை 40 தொகுதிகளை வாரி தந்த அந்த தென் மாவட்டங்களை மீண்டும் தக்க வைப்பதற்காகத்தான் 1978க்கு பின்பு கிட்டத்தட்ட ஒரு 48 ஆண்டுகளுக்கு பின்பு பொதுக்குழுவை madurai யில் நடத்தி இருக்கிறார்கள். சோ தென்மண்டலத்தை மையப்படுத்தி அரசியல் களம் சூடுபிடித்திருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? தென்மண்டல மக்கள் யாருக்கு ஆதரவு கரம் நீட்ட போறாங்க? மு க ஸ்டாலினுக்கா அல்லது அமித்ஷாவுக்கா? எத்தனை சா வந்தாலும் இங்க தமிழ்நாட்டுல பருப்பு வேகாதுன்னு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாலும் கூட உள்ளூர் அவர் அதற்கு அச்சப்படுகிறாரா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அல்லது தமிழகத்தினுடைய தளபதியா ஸ்டாலின் இருக்கிறதுனால அவருக்கு மட்டும்தான் ஆதரவுன்னு நினைக்கிறீங்களா? அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.